சார்பெழுத்து. நல்லா கவனிங்க, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. இதுல முதல் எழுத்து இரண்டு வகைப்படும். அவை உயிரெழுத்து, மெய் எழுத்து. முதல் எழுத்து வந்து ரெண்டு வகை. அது வந்து முதல் எழுத்து, சார்பெழுத்து. அதுல முதல் எழுத்து வந்து இரண்டு வகைப்படும், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். அதுக்கப்புறம் உயிர் எழுத்துக்கள் இரண்டு விதா பிரிக்கலாம், குறில், நெடில். குறில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தானே? சொல்லுங்க பாப்பா எல்லாரும். நெடில். சரி, இப்ப மெய் எழுத்து மூணு வகைப்படும். சொல்லுங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். மெய் எழுத்து மூன்று வகைப்படும். என்னது? வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் வந்து இப்ப பாருங்க, இப்ப முதல் எழுத்து மெய் எழுத்து எத்தனை வகைப்படும் சொல்லுங்க? மூணு. என்னன்னா வல்- வல்லினம், மெல்லினம், இடையினம். கொஸ்டின் கேட்கலாமா? எழுத்து எத்தனை வகைப்படும்? என்னென்ன சொல்லுங்க. முதல் எழுத்து சார்பெழுத்து. ஆ, மு- ச- முதல் எழுத்து எத்தனை வகைப்படும்? சரி, நாங்க மிஸ் எழுதுறேன், நீங்க கவனிக்கணும். யாரும் மண்ணுல விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். கையை கட்டிக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கலாம்.